அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ஆடியோ அண்ட் வீடியோ கரெக்டாக இருக்குங்களா? ஒன் செகண்ட் செக் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஆடியோ அண்ட் வீடியோ கரெக்டாக இருக்குங்களா? லைவ்ல இருக்கிறவங்களுக்கு இது வரைக்கும் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, பத்தாம் வகுப்பு பழைய புத்தகம், பத்தாம் வகுப்பு புதிய புத்தகம் வரைக்கும் முடிச்சிருந்தோம். ஓகேங்களா? இன்னைக்கான தேர்வு வந்து பதினோராம் வகுப்பு புதிய புத்தகம். இதுல என்ன சார் கேள்விகள் அப்படின்னு பார்த்தோம்னா, இம்பார்ட்டன்ஸான book back and box questions, அதை தாண்டி எக்ஸ்ட்ரா ஒரு சில இம்பார்ட்டன்ட் இதெல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி கொஸ்டின்ஸ்ல இருக்கும் இல்லையா, அதெல்லாம் தான் கேள்விகளாக வைத்திருப்போம். ரைட் ரைட் தேர்வுக்குள்ள போகலாம். அட்லீஸ்ட் எல்லாரும் படிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். ஓகேங்களா? ரைட். இல்லை சார் நான் லெவன்த் புக்கு படிக்கல, ஒரு டைம் கூட படிக்கல, என்னன்னா தொடக்கூட இல்லை அப்படின்னா ஜஸ்ட் ஒரு டைம் அதை ரீட் அவுட் பண்ணிட்டு இந்த டெஸ்ட் அட்டன் பண்றது சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் கொடுக்கும். Right. Partha Partha Yamini Subbalakshmi, good morning ma'am. ஓகேங்களா? ரைட். முதலாவது கேள்விகள் பாருங்க. யார் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நன்னூல் இயற்றப்பட்டது? யார் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நன்னூல் இயற்றப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விகள் கேட்டிருக்காங்க. பவனந்தி முனிவரா, சீயகங்கனா, ஸ்ரீரங்கனா, எவரும் இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான பதில் என்னது? சூப்பர். முதலாவது கேள்விக்கான சரியான பதில் என்னன்னா சீயகங்கன் அப்படின்றது சரியான பதிலாக இருக்கும். அடுத்து பாருங்க, அகநானூறு பாடிய புலவர்களின் எண்ணிக்கை. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டினும் கூட. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, பாடல்களுடைய எண்ணிக்கையை தாண்டி பாடிய புலவர்களின் எண்ணிக்கை அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதற்கான சரியான பதில் என்னது?
இரண்டாவது கேள்வி, அகநானூறு பாடிய புலவர்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்கறாங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தி ஐந்து அப்படின்றது சரியான பதிலாக இருக்கும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, மூன்றாவது கேள்வி, எந்த ஆண்டு தகப்பன் கொடி நூலுக்காக தமிழக அரசு விருது வழங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழக அரசு விருது, தமிழக அரசு விருதையை தாண்டி நம்மளுக்கு என்ன சார் முக்கியம் அப்படின்னா சாகித்ய அகாடமி விருதுகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சாகித்ய அகாடமி விருதுகள் எதில் படிக்கணும் அப்படின்னா லெவன்த் டுவெல்த் புதிய புத்தகத்துல கொடுத்திருப்பாங்க. அண்ட் then பாத்தீங்கன்னா சிறப்பு தமிழ் புத்தகத்துல கொடுத்திருப்பாங்க. ரைட். மூன்றாவது கேள்விக்கான சரியான பதில் என்னது? சூப்பர். மூன்றாவது கேள்விக்கான சரியான பதில் இரண்டாயிரத்தி மூன்று அப்படின்றது சரியான பதிலாக இருக்கும். அடுத்து பாருங்க, வானம் வசப்படும் நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்கிறாங்க. வானம் வசப்படும் நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்ட ஆண்டு என்ன? நான்காவது கேள்விக்கு என்னது? B is the correct answer. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, உலகு என்ற சொல் திருக்குறளில் எத்தனை இடங்களில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டினும் கூட. திருக்குறள் சார்ந்து வரக்கூடிய கேள்விகள் அப்படின்னும் பொழுது எந்தெந்த எழுத்துக்கள் எத்தனை முறை இடம்பெற்றுள்ளது, ஏழு என்ற சொற்றொடர் எட்டு முறை இடம்பெற்றுள்ளது, இந்த மாதிரி சொற்கள்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ரைட். அப்ப உலகு என்ற சொல் திருக்குறளில் எத்தனை இடங்களில் இடம்பெற்றுள்ளது? ஐந்தாவது கேள்வி. ஐந்தாவது கேள்விக்கான சரியான பதில் என்னன்னா option C is the correct answer. ஓகேங்களா? ஐம்பத்தி ரெண்டு அப்படின்றது சரியான பதிலாக இருக்கும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ், தெரியல அப்படின்னா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, சீசு செல்லப்பா எந்த நூலுக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர் கொஸ்டின் இது. ஓகேங்களா? ரைட். சீசு செல்லப்பா எந்த நூலுக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றார் அப்படின்றது. ஆறாவது கேள்விக்கான சரியான பதில்னா சுதந்திர தாகம் அப்படின்றது சரியான பதிலாக இருக்கும். ரைட். அடுத்து பாருங்க, கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலையின் உயரம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஏழாவது கேள்வி, கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலையின் உயரம் என்ன?
ஏழாவது கேள்விக்கு என்ன பதில்? ஏழாவது கேள்விக்கு அத்தனை பேரும் தப்பா தான் சொல்றீங்க. ஓகேங்களா? ரைட். சரியான விடை என்னன்னா நாற்பது புள்ளி ஐந்து மீட்டர் அப்படின்றது சரியான பதில். நூத்தி முப்பத்தி மூணு அப்படின்றது அடி. ஓகேங்களா? அடி வேற மீட்டர் வேற அப்படின்றது தெரிஞ்சு வச்சிருக்கணும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். திருவள்ளுவரை பத்தி சிலையின் உயரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லெவன்த் புத்தகத்துல கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? நாற்பது புள்ளி ஐந்து மீட்டர்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டினும் கூட. உங்களை உங்களை வந்து தப்பு பண்ண வைக்கணும்னா இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்கலாம். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, எட்டாவது கேள்வி. உங்களுக்கு அடிக்கும் மீட்டருக்கும் வித்தியாசம் தெரியணும். ஓகேங்களா? அடினா சின்னது, மீட்டர்னா அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்க வெள்ளி வீதியார், அண்ணாமலையார், வாடிவாசல், இளம் பெருவழுதி அப்படின்னு கொடுத்திருக்காங்க. எட்டாவது கேள்விக்கு என்ன பதில்? சூப்பர். எட்டாவது கேள்விக்கான சரியான பதில் என்னன்னா option B is the correct answer. ஓகேங்களா? த்ரீ ஃபோர் டூ ஒன் அப்படின்றது சரியான பதில். வெள்ளி வீதியார் அப்படின்னா யாரு? குறுந்தொகை. அதே மாதிரி ஒரு கொஸ்டின் வெள்ளி வீதியார் பத்தி என்ன கேட்பாங்க அப்படின்னா ஃபேமஸான கொஸ்டின், தன்னுடைய கணவனை தேடி அலைந்து திரிந்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு சங்ககால பெண் பார்ப்புலவர் யார் அப்படின்னு கேட்கறாங்க அப்படின்னா அதற்கான சரியான விடை என்னன்னா வெள்ளி வீதியார் அப்படின்றத நோட் பண்ணி வச்சுக்கணும். அடுத்து பாருங்க, அண்ணாமலையார் என்னது? காவடி சிந்து. அண்ணாமலையார்னார் கொடுக்கலாம் அல்லது சென்னிக்குளம் அண்ணாமலையார் அப்படின்னு கொடுக்கலாம். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, வாடிவாசல் என்னது? சீசு செல்லப்பா. இளம்பெருவழுதி புறநானூறு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டினும் கூட. ரைட். அடுத்து பாருங்க, ஆத்மனாம் நடத்திய சிற்றிதழினுடைய பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆத்மனாம் நடத்திய சிற்றிதழ். ஒன்பதாவது கேள்விக்கு என்ன பதில்? ஆத்மனாம் நடத்திய சிற்றிதழ் அப்படின்னா லா அப்படின்றது சரியான பதில். அடுத்து பாருங்க, தமிழில் வெளிவந்த முதல் அறிவியல் இதழ் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழில் வெளிவந்த முதல் அறிவியல் இதழ் எது அப்படின்னா தமிழ் நேசன் அப்படின்றது சரியான பதில்.
அடுத்து பாருங்க, தாகூர் கீதாஞ்சலி என்ற நூலுக்கு நோபல் பரிசு பெற்ற ஆண்டு. ஓகேங்களா? இதற்கான சரியான விடை என்னது? Jairam Raj C, Tamilar Nesan. Correct தான் சார். ஓகேங்களா? ரைட். பதினோராவது கேள்வி, தாகூர் கீதாஞ்சலி என்ற நூலுக்கு நோபல் பரிசு பெற்ற ஆண்டு எப்ப அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு அப்படின்றது சரியான பதில். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, எந்த நூலுக்கு மறுப்பாக, ஓகேங்களா, டே நீ மட்டும்தான் பண்ணுவியா நானும் பண்ணுவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நீலகேசி எழுதப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? எந்த நூலுக்கு மறுப்பாக நீலகேசி எழுதப்பட்டது? பன்னிரெண்டாவது கேள்விக்கான சரியான பதில் என்னன்னா குண்டலகேசி அப்படின்றது சரியான பதில். அடுத்து பாருங்க, பெண்கள் விளையாடும் விளையாட்டு வகைகளில் ஒன்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம படிச்சிருப்போம், சிற்றில் சிறுபறை நிறைய படிச்சு வச்சிருப்போம். ஓகேங்களா? அதுல எது பொருந்தாதது? நான் ஃபுல்லா சொன்ன ஆன்சரே சொன்ன மாதிரி ஆயிரும். ஓகேங்களா? பதிமூணாவது கேள்விக்கு என்ன பதில்? Super, B is the correct answer. சாழல் அப்படின்றது சரியான பதில். ரைட். அடுத்து பாருங்க, தொல்காப்பியம் முதன் முதலில் பதிப்பிக்கப்பட்ட ஆண்டு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. தொல்காப்பியம் எப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பதிப்பிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழு அப்படின்றது சரியான பதிலாக இருக்கும். ஓகேங்களா? ரைட். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டினும் கூட. அடுத்து பாருங்க, உலக புத்தக தினம் கொண்டாடப்படும் ஆண்டு என்ன? ஓகேங்களா? ரைட். நாள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? உலக புத்தக தினம். இந்த மாதிரி தினங்களை வைத்து ஒரு கேள்விகள் கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? ஒண்ணு காடுகள் தினம் கேட்கலாம், அல்லது உலக தடுப்பு தினம் கேட்கலாம், சுற்றுச்சூழல் தினம் கேட்கலாம். ரைட். இதற்கான சரியான விடை என்னது? பதினைந்தாவது கேள்விக்கு ஏப்ரல் இருபத்தி மூன்று அப்படின்றது சரியான பதிலாக இருக்கும். அடுத்து பாருங்க, பதினாறாவது கேள்வி, துணையாய் வருவது தூய நற்கல்வி என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்னன்னு கேட்கிறாங்க. சூப்பர். திருக்குறள் ஆயிரத்தி எட்நூத்தி பனிரெண்டாம் ஆண்டு. கரெக்டு தான் சார். ஓகேங்களா? தஞ்சை ஞானப்பிரகாசம் அவர்களால் வெளியிடப்பட்டது. ஓகேங்களா? கரெக்டு தான்.
அடுத்து பாருங்க, துணையாய் வருவது தூய நற்கல்வி என்ற அடிகள் இடம் பெற்றுள்ள நூல் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? ரைட், திருமந்திரம். இது எப்படி எளிமையாக ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம்? இப்ப மேரேஜ் எல்லாம் ஆகுது அப்படின்னா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவங்க என்ன சொல்லுவாங்க? திரு இல்லைன்னா திருமதி அப்படின்ற ஒரு வார்த்தையால அடைமொழியால குறிக்கப்படுவாங்க. பாத்திருக்கீங்களா? அப்ப துணையாய் வருவது அவங்க தானே துணையாய் வருவார்கள். ஓகேங்களா? அப்ப என்னது திருமந்திரம் அப்படின்றது நம்மளால எளிமையாக ஞாபகம் வைத்துக் கொள்ள முடியும். ரைட். அடுத்து பாருங்க, பாரதி இந்தியா இதழை எந்த வண்ணத்தாளில் வெளியிட்டார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பாரதி இந்தியா இதழை எந்த வண்ணத்தாளில் வெளியிட்டார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பதினேழாவது கேள்வி, சிவப்பு அப்படின்றது சரியான பதில். அடுத்து பாருங்க, பெண்களுக்காக எந்த இதழில் பாரதியார் குரல் வெண்பாய் எழுதினார்? ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டினும் கூட. ஓகேங்களா? ரைட். பதினெட்டாவது கேள்விக்கு என்ன பதில்? Option D is the correct answer. ஓகேங்களா? ரைட். இதுல இந்தியா அப்படின்றது என்ன பத்திரிகை? வார பத்திரிகை. ஓகேங்களா? சக்கரவர்த்தினி அப்படின்றது மாத பத்திரிகை. ஓகேங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு பத்திரிகையும் எந்தெந்த வார பத்திரிகையா, தின இதழா, அல்லது வந்து மாத இதழா, இல்ல வந்து பருவ இதழா அப்படின்றது கொஞ்சம் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஓகேங்களா? இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்ல ட்விஸ்ட் வைக்கணும், ரொம்ப டஃபா கேட்கணும் அப்படின்னா பாரதியார் நடத்திய இந்தியா என்னும் இதழ் எந்த பத்திரிகை வகையை சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பதற்கான வாய்ப்புகளும் அதிகம். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, தீபாவளி பகல் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. தீபாவளி பகல் என்னது? ரா மீனாட்சி என்பது சரியான பதில். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, பின்வருவனவற்றுள் பாரதிதாசனால் எழுதப்பட்ட நாடக நூல் எது? அதே மாதிரி கொஸ்டின்ஸ் இப்படி கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாரதிதாசன் எழுதிய நூல்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க அப்படின்னா தொண்ணூறுக்கு மேற்பட்ட அப்படின்றது தான் ஆன்சர். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்துல. பாரதிதாசன் எத்தனைக்கு மேற்பட்ட நூல்களை இயற்றி உள்ளார் அப்படின்னா தொண்ணூறுக்கு மேற்பட்ட. சென்டமெல்லாம் அவர் போடல, சச்சின் மாதிரி. ஓகேங்களா? தொண்ணூறு அப்படின்றத ஞாபகம் வைத்துக் கொள்ளணும். அப்ப இருபதாவது கேள்விக்கு என்ன பதில்? Option D is the correct answer. Pisiranthaiyar என்ற நாடக நூலுக்காக வழங்கியிருப்பாங்க. அதுக்கு சாகித்ய அகாடமி விருதும் வழங்கியிருப்பாங்க. அடுத்து பாருங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். பதிற்றுப்பத்தில் உம்பர்காட்டு வருவாயும் செங்குட்டுவனின் மகன் குட்டுவனின் சேரலையும் பரிசாக பெற்றவன் யார்? ஓகேங்களா? அவனுடைய மகனையே என்ன பண்ணியிருக்காங்க? பரிசா வாங்கியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம் தான். ஓகேங்களா? அதற்கு அதற்கான ஒரு தகுதி இருந்தாதான் அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்ப யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இதற்கான சரியான பதில் என்னது? இருபத்தி ஓராவது கேள்வி.
இருபத்தி ஓராவது கேள்விக்கான சரியான ஆன்சர் என்னன்னா option C is the correct answer. ஓகேங்களா? ரைட். அதே மாதிரி இந்த லெவன்த் புக்ல எது சார் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கொடுத்துருப்பாங்க கரிமா, மகிமா, லகிமா, வசித்துவம், இந்த சித்தர்கள் பத்தி ஒரு லெசன்ஸ் இருக்கும். ஓகேங்களா? இந்த சித்தர்கள் பத்தி எப்பயுமே ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? ரைட். சித்தர்களில் ஆதி சித்தர் யாருன்னு கேட்கலாம், அல்லது அருணகிரிநாதர் என்ன சொல்லியிருந்தாரு, ராமலிங்க அடிகளார் என்ன சொல்லியிருக்கிறாரு, பாம்பாட்டி சித்தர் என்ன சொல்லியிருக்கிறாரு, சிவவாக்கியார் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் லைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. மொத்தமே ஒரு பத்து டேட்டா தான் அந்த லெசன்ஸ்ல இருக்கும். பத்து டேட்டாவும் படிச்சு வச்சுக்கோங்க. அதை கூட எதை கொடுத்துருப்பாங்கன்னா அந்த கரிமா, மகிமா, லக்கிமா, வசித்துவம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், படிச்சு வச்சுக்கணும். இருபத்தி இரண்டாவது கேள்விக்கு என்ன பதில்? எங்கும் வியாபாத்திருக்கும் ஆற்றல்னா என்னது? கரிமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, இருபத்தி மூன்றாவது, ஒற்றை வைக்கோல் புரட்சி என்னும் நூலை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஒற்றை வைக்கோல் புரட்சி என்னும் நூலை எழுதியவர் யார்? Option C is the correct answer. ஓகேங்களா? மாசானு புக்கோ அப்படின்றது சரியான பதில். அடுத்து பாருங்க, பின்வருவனவற்றுள் தமிழ் மாலை என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? தமிழ் மாலை அப்படின்னு கேட்டாலும் ஒண்ணுதான், சங்கத்தமிழ் மாலைன்னு கேட்டாலும் ஒண்ணுதான். சங்கத்தமிழ் மாலையினுடைய நூல்களின் பாடல்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்கிறாங்கனாலும் முப்பது பாடல்கள் இருக்கு. ஓகேங்களா? ரைட். பின்வருவனவற்றில் தமிழ் மாலை என்று அழைக்கப்படும் நூல் என்னன்னா திருப்பாவை அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ரைட். திருப்பாவை, திருப்பாவைன்னு சொல்லலாம், இல்லைன்னா திருப்பாவை எத்தனை எண்ணிக்கைன்னு கேட்கறாங்கன்னா முப்பது. ஓகேங்களா? அதற்கு இன்னொரு பேர் இருக்கு, சங்கத்தமிழ் மாலை முப்பது அப்படின்னு சொல்லக்கூடிய பேரும் இருக்கு. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, சாதி பிரிவினில் தீயை மூட்டுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ரைட். சாதி பிரிவினில் தீயை மூட்டுவோம். சூப்பர். ஓகேங்களா? சாதி பிரிவினில் தீயை மூட்டுவோம் அப்படின்னா பாம்பாட்டி சித்தர் அப்படின்றது சரியான பதில். இந்த சித்தர்கள்லயே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸ் நிறைய இருக்கு, பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ரைட். ஓகே, இன்னைக்கான தேர்வுகள் நிறைவு பெற்றது. இன்னைக்கு நடந்த தேர்வுகளில் நீங்க ஒரு சில கேள்விகள் சரியா சொல்லியிருக்கலாம், ஒரு சில கேள்விகள் தவறாக சொல்லியிருக்கலாம். அந்த தவறாக சொல்லியிருந்த கேள்விகளை மறுபடியும் எடுத்து போயிட்டு அந்த புக்கை ரெஃபர் பண்ணி பாருங்க. அப்பதான் உங்களுக்கு ஒரு கான்பிடென்ட் கிடைக்கும். ஓகேங்களா? நாளைக்கு தேர்வானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பனிரெண்டாம் வகுப்பு புதிய புத்தகம். ஓகேங்களா? ரைட் சார், பன்னிரெண்டாம் வகுப்பு புதிய புத்தகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான விடையை நான் உங்களுக்கு நாளைக்கு கொடுக்குறேன். அடுத்து எப்படி தேர்வு கொண்டு போறோம், எதெல்லாம் ரீசன்ட் டெஸ்ட் மாதிரி கொண்டு போறோம்ல, இல்ல வேற எது மாதிரி கொண்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கான விடை நாளைக்கு கிடைக்கப்படும்.
நாளைக்கு தேர்வானது பன்னிரெண்டாம் வகுப்பு புதிய புத்தகம். அந்த புதிய புத்தகத்தில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் லைன்ஸ். ஓகேங்களா? நீங்க ஃபுல்லாலாம் படிக்க தேவையில்ல, வரி வரியா ஃபுல்லாலாம் டென்த் மாதிரியோ நைன்த் மாதிரிலாம் படிக்க தேவையில்ல. ஓகேங்களா? என்னென்ன படிக்கணும்? புக் பேக் அண்ட் பாக்ஸ். ஓகேங்களா? இப்போ வேற ஏதாவது ஒரு லெசன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் லெசன்ஸ் இருக்கு அப்படின்னா அதை மட்டும் கொஞ்சம் டெப்தா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ சிலப்பதிகாரம் அப்படின்னா சிலபஸ்ல இருக்கு, அதை நம்ம ஃபுல்லாக தான் படிச்சாலும் வேற வழி கிடையாது. ஓகேங்களா? ரைட். அந்த மாதிரி இருக்கக்கூடியது மட்டும் கொஞ்சம் டெப்தா போங்க. மற்றது எல்லாமே என்னது புக் பேக் பாக்ஸை மட்டும் படித்தாலே போதுமானது. முக்கியமாக பன்னிரெண்டாம் வகுப்புல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாக்ஸ்லையும் ஒவ்வொரு ஆசிரியர்களை பத்தி கொடுத்துருப்பாங்க, அதை தெளிவா படிங்க. ஓகேங்களா? இப்போ உவேசா பத்தி கொடுத்துருப்பாங்க, மறைமலை அடிகளார் பத்தி கொடுத்துருப்பாங்க, பரிதிமாற் கலைஞர் பத்தி கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே என்ன பண்ணணும்? டெப்தா படிக்கணும். அவர்களுக்கான சிறப்பு பெயர்கள் எல்லாமே கேட்பாங்க. ஓகேங்களா? போன முறை அப்படிதான் கேட்டாங்க குரூப் ஃபோர்ல. ஓகேங்களா? ரைட். சரி, ஓகே. அனைவருக்கும் நன்றி. ப்ரீவியஸ் இயர் டிஸ்கஸ் பண்ணலாம் சார். சார் மேடம் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஸ்கூல் புக்கை கம்ப்ளீட் பண்ணுவோம். ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் அப்படின்றது உங்களுக்கு மார்க் பண்ணி அவங்களே கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி நீங்கள் அதை படித்தா கூட உங்களுக்கு போதுமானது. ஓகேங்களா? ரைட். சரி, ஓகே. அதையும் நம்ம கன்சிடர் பண்ணுவோம். உங்களுக்கான விடை வந்து நாளைக்கே கொடுக்கப்படும். ஓகேங்களா? ரைட். சரி, okay. Thank you, thank you all. நாளை சந்திப்போம்.